ஆப்கானிஸ்தானுக்கு பிசிசிஐ டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதுக்கு ஒரு கிரவுண்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே பெருமையாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெருமைக்கெல்லாம் ஆபத்து வரும் விதமாட்டு மழை வந்து இந்த ஒரு மேட்சை வந்து கெடுத்து விட மாதிரி இருந்துச்சு. நேற்று day one day one wash out ஆச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பால் கூட போடாமல் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கால்ட் ஆஃப் ஆயிருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மழை எதுவுமே பெய்யல. ஆனால் நேற்று பெய்த மழையில் உள்ள அந்த ஈரம் வந்து பார்த்தீங்கன்னா காயாமல் இருந்திருக்குது அவுட் ஃபீல்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டில் வந்து ஒரு பேசிக்கான ஃபெசிலிட்டிஸ் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே எதுவுமே இல்லைங்க. ஒரு பிளேயர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் பிச்சஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பேசிக்காக என்ன இருக்கணுமோ ஒரு கிரிக்கெட் மேட்ச் தேவைக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்கானிஸ்தான் டீம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் டீம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து அன்ஹாப்பியாக இருக்கோம், எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே எங்களுக்கு இல்லை, இந்த ஸ்டேடியத்துக்கு நாங்கள் இனி திரும்ப வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாட்டு ஒரு சில சோர்சஸ் மூலமாட்டு நியூஸ்கள் போயிட்டு இருக்குது. எஸ், அது மட்டும் இல்லாமல் அந்த கிரவுண்ட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாவங்க. அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த டேபிள் ஃபேன்லாம் இருக்குது தெரியுமா, அந்த ஃபேன்லாம் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஈரப்பதத்தை வந்து உரியிறாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் போடுவாங்க. இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேன்லாம் வச்சு எடுத்து, அதாவது இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அடித்ததுக்கப்புறமும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாட்டு வந்து அந்த கிரவுண்ட் வந்து காயாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் எந்த ஒரு மேட்சுமே அங்கே நடக்கலை. அந்த கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாட்டு எதுக்குமே யூஸ் செய்யப்படல. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடத்துகிறாங்க. அதாவது பிசிசி வந்து கொடுத்துருக்காங்க, ஆப்கானிஸ்தான் நீங்கள் ஒரு மேட்சை வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்படி மழை வரும்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கல. ஆனால் அந்த மழை குறுக்க வந்து இந்த ஒரு மேட்சை கெடுத்து விட்டுருச்சு. பிசிசிஐ கொடுத்ததும் அவங்க மேலே நம்ம குத்தம் சொல்ல முடியாது, கொடுத்தது ஒரு நல்ல கிரவுண்டை கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பேர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனிவே இந்த மேட்ச்ல இன்னும் மூணு நாள் பாக்கி இருக்குது. மழை வராமல் இருந்து நாளைக்கு பிச்சு ரெடியாகி அந்த மூணு நாளில் மேட்ச் முடிஞ்சிச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா யூஸ்வலாக இந்தியாவில் வச்சு நடக்கக்கூடிய மேட்ச் எல்லாமே டெஸ்ட் மேட்ச் வந்து ரெண்டு நாள் மூணு நாளில் முடியக்கூடியது தான். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாளில் மேட்ச் ரிசல்ட் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் சந்தோஷம் மட்டும் போவாங்க, அவங்கள்ட்ட ஸ்பின் அட்டாக்கும் நல்லா இருக்குது. அதனால எனிவே நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது என்னன்னா, இன்னைக்கு மழை வரக்கூடாது, இந்த கிரவுண்டெல்லாம் காஞ்சி நாளைக்கு நாளைக்கு மேட்ச் தொடங்கிடணும் அப்படிங்கிறத என்னோட ஆசை. உங்களோட ஆசை என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.